வணக்கம்ங்க. இன்னைக்கு வந்து திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தத்துக்காக வந்திருக்கோம் இல்லைங்களா? அந்த இடத்துல இங்க மலைக்கு பின்னாடி காட்டுல இருக்கிற மான்கள்லாம் இந்த பகுதியில நிறைய நம்ம இப்ப பார்க்க முடிஞ்சுது. நானுமே இப்பதான் முதல் டைமா பாக்குறேன். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் அந்த வெளிச்சம் இல்லாம இருட்டு சூழ்நிலை இருந்துச்சு. இப்ப பாருங்க, நல்லா வெளிச்சத்துல எப்படி இருக்குன்னு. இங்க இந்த மலைக்கு பின்னாடி அவ்வளோ மான்கள் நிறைய கூட்டம் கூட்டமா இருக்குமா. அதாவது ஒரு சில நபர்கள் சொல்றாங்க ஆயிரத்திற்கும் மேற்பட்ட, சில நபர்கள் வந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மான்கள்லாம் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. இதுதான் நான் முதல் முறையா பாக்குற மான் கூட்டங்கள். இதுல வந்து அவங்க சொன்னாங்க கலைமான் இருக்கு, புள்ளிமான் இருக்கு அப்படின்னு. அப்படிதானங்க?
ஆமா.
சொல்லுங்க, என்னென்ன மான் இருக்கு?
No no no, I tell மான்.
ஓகே, கலைமான்கள். யார் வராங்க?
கலைமான் இருக்கு,
வாங்க.
புள்ளி புள்ளிமான் இருக்கு, கலைமான் இருக்கு.
கலைமான் இருக்கு, புள்ளிமான் இருக்கு, சாதாமான் இருக்கு.
ஆஹ் அவ்வளவுதானா? கலைமான், புள்ளிமான், சாதா மான். அதாவது தோசைகளை நம்ம ஆர்டர் கொடுக்குற மாதிரி சாதா மான்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, கை வைக்க முடியாது, இங்க வேலி இருக்கு இல்லைங்களா, இது சேஃப்டி. அதனால இதுதான் நல்லது. இல்லாட்டினா சின்ன பசங்க எல்லாம் வந்து ஏதாவது குச்சி விட்டணும்ன்றது, ஏதாவது பண்றது அப்படி அவங்களுக்கு தெரியாம பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி சேஃப்டி போட்டுருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. நம்மளால அவங்களுக்கு எதுவும் நடக்காம இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நல்லது. சூப்பரா இருக்கு பாருங்க, நிறைய இருக்கு. பயங்கரமான கூட்டம் கூட்டமா வருமா. நான் இப்ப முதல் டைமா பாக்குறதுனால நான் ரொம்ப ஆச்சரியமா பாத்துட்டு இருக்கேன். நாங்க வெளியூர் இல்லைங்களா, புதுசா பாக்குறதுனால எங்களுக்கு புதுசாவே தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து கிரிவலத்துக்காக மூணு லிங்கம் தாண்டியாச்சு. அடுத்த லிங்கத்தையும் நம்ம வந்து வீடியோல கேட்ச் பண்ணலாம். Take care, bye.